சூரியனின் ஒளி அருளாலே உயிர்கள் வாழ்கின்றன என்பதால் சூரிய வழிபாடு உலகளவிய ஒன்றாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆறுவித சமய வழிபாட்டில் சூரியனை கடவுளாக வழிபடுவதற்கு சௌரம் என்று பெயராம். இந்தியாவில் சூரிய வழிபாடு ஒவ்வொரு மாநிலங்களிலும் ஒவ்வொரு முறையில் செய்யப்பட்டு வருகிறது. சூரியனை உலக முதல்வனாக ஆதித்ய ஹிருதயம் நூல் கூறுகின்றது. இது ஆதி சக்கரங்களால் இயற்றப்பட்டது. இதை தவிர மார்க்கண்டேய புராணம், பவிஷ்ய புராணம் ஆகியவையும் சூரிய வழிபாட்டை பற்றி விவரிக்கின்றன. சூரியன் காலையில் ரிக்வேதமாகவும், நண்பகலில் யஜுர்வேதமாகவும், மாலை நேரத்தில் சாமவேதமாகவும் திகழ்வதாக சூரிய அஷ்டாங்கம் சொல்கிறது. காசியப்பர் அதிதி தம்பதியருக்கு பிறந்த 12 மக்களும் 12 சூரியர்கள் எனப்பட்டனராம். அதிதியின் பிள்ளைகள் என்பதால் ஆதித்யர் என்றும் அழைக்கப்பட்டனர். இந்த 12வர்களில் முதல்வனான விசுவான் தான் இப்பொழுது உலகை பிரகாசிக்க செய்யும் சூரியன் என்று மற்றொரு புராண வரலாறு கூறுகிறது. உலகெங்கும் சூரியனுக்கு பல ஆலயங்கள் இருந்தாலும் புராண காலத்தில் சூரிய பகவானுக்கு காலவ முனிவரின் முயற்சியால் எழுப்பப்பட்ட ஆலயம் தமிழ்நாட்டில் இருக்கிறதாம். அதை பத்தி வாங்க டெம்பிள் ரகசியத்துல தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆலயம் கும்பகோணம் மயிலாடுதுறை மாற்று சாலையில் உள்ள சூரியநாதர் கோவில் ஆகுமாம். சிறிய ஆலயம், நவகிரகங்களை மட்டுமே தெய்வங்களாக கொண்ட கோவில், சூரியனை மூலவராக கொண்ட திருத்தலம் என்று பல்வேறு சிறப்புகளை கொண்டு விளங்குகிறது. தனது இரு தேவியருடன் சூரியன் நடுநாயகமாக வீற்றிருக்க மற்ற 8 நவகிரகங்களும் 8 திசைகளிலிருந்து அருள் பாலிக்கிறார்கள். இந்த சூரிய நாராயணர் கோவில் உருவான வரலாற்றை பற்றி காண்போம். காலவ முனிவரை ஒரு இளம் துறவி சந்தித்தார். அவரிடம் தன் எதிர்காலத்தை கேட்டறிந்தாராம். பின்னர் அனைவரின் எதிர்காலத்தையும் சொல்லும் நீங்கள் உங்களின் எதிர்காலத்தை எப்போதாவது கணித்ததுண்டா என்று கேட்டாராம். திடுக்கிட்ட காலவ முனிவரும் நீ யார் என்று கேட்க வந்தவர் நான் காலதேவன் என்று கூறி மறைந்தாராம். இதனால் தன்னுடைய எதிர்காலத்தை ஆராய்ந்தார் காலவ முனிவர். அதில் முன்வினை பயலால் அவருக்கு தொழுநோய் வரும் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து முன்வினை பயனை தருகின்ற நவகிரகங்களை காலமுனிவர் சரணடைந்தார். விந்திய மலையில் பஞ்சாங்கினி வளர்த்து நவகிரகங்களை நோக்கி தவம் செய்தாராம். நவகிரகங்களும் அவரின் முன்பாக தோன்றின. காலவ முனிவரின் தொழுநோய் பிடிக்காத வரத்தையும் கேட்டாராம். நவகிரகங்களும் அதனை அவருக்கு அளித்தனர். இதை அறிந்த பிம்மன் நவகிரகங்களை வரவழைத்து சிவபெருமானின் ஆணையின்படியும் காலதேவனின் துணை கொண்டும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அவரவர் செய்த வினைகளின் பயனை அளிக்கவே நீங்கள் என்னால் படைக்கப்பட்டீர்கள்.
உங்களுக்கு தனித்து இயங்கும் சுதந்திரமில்லை. அப்படி இருக்கையில் காலவ முனிவருக்கு நீங்கள் வரம் அருளியது தவறு. எனவே நீங்கள் அனைவரும் பூலோகத்தில் பிறந்து காலவ முனிவரால் தொழுநோயால் துன்பப்பட வேண்டிய கால அளவு வரை அதே நோயால் துன்பப்படுவீர்கள் என்று கூறினாராம். இதை கேட்டு வருந்திய நவகிரகங்களும் பிரம்மனை பணிந்து விமோசனம் அருள வேண்டி நின்றனர். உடனே பிரம்மன் காவேரி ஆற்றின் வடகரையில் உள்ள அர்க்கவனமான திருமங்கலக்குடி சென்று கார்த்திகை மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி 12 ஞாயிற்றுக்கிழமை வரை 78 நாட்கள் தவம் இயற்ற வேண்டும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் உதயத்துக்கு முன் எழுந்து காவேரியில் நீராடி பிராணநாதரையும் மங்களநாயகியும் வழிபட வேண்டும். அன்றைய தினம் 7 நாளிகைக்குள் ஒரு எருக்கு இலையை எடுத்து அதில் ஒரு அளவு தயிர் அன்னம் வைத்து உண்ண வேண்டும். மற்ற நாட்களில் உண்ணா நோன்பு இருக்க வேண்டும் என்று கூறினாராம். பிரம்மதேவன் சொன்னபடி அகத்தியரின் வழிகாட்டுதலில் நவகிரகங்கள் இறைவன் இறைவியோடு விநாயகர் சிலை ஒன்றையும் நிறுவி அந்த வழிபாட்டை செய்தனர். 78 நாட்கள் முடிவில் சிவபெருமான் அவர்கள் முன்பாக தோன்றி, இன்றையோடு உங்களின் நோய் முழுவதுமாக குணமடையும். நீங்கள் தவம் இருந்த இடத்தில் உங்களுக்கு தனி ஆலயமும் உருவாகும். அங்கு வந்து உங்களை வழிபடுபவர்களுக்கு நீங்கள் சுதந்திரமாக அனுகிரகம் செய்யும் வரத்தை தந்தோம் என்று அருளினாராம். நவகிரகங்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் ஆலயத்தின் தென்மேற்கு மூலையில் கோல்வினை தீர்த்த விநாயகர் என்ற பெயரில் அருள்கிறார். தென்னகத்திலேயே சூரியனுக்கென்று தனிக்கோவில் அமைந்த தலம் இதுதான். கருவறை உள்ளே உஷாதேவி மற்றும் சாயாதேவியுடன் சிவசூரிய பெருமானாக நின்ற கோலத்தில் சூரிய பகவான் அருள் பாலிக்கிறார். அங்கிருந்தே குரு பகவானையும் தரிசிக்கும் வகையில் சன்னதி அமைந்துள்ளது. தவிர தென்மேற்கில் சனீஸ்வரன், தெற்கில் புதன், தென்கிழக்கில் அங்காரகன், கிழக்கில் சந்திரன், வடகிழக்கில் கேது, வடக்கில் சுக்கிரன், வடமேற்கில் ராகு எழுந்தருளியுள்ளார். இந்த பிரசித்தி பெற்ற ஆலயமானது தஞ்சை மாவட்டத்தில் மயிலாடுதுறை கும்பகோணம் மாற்று மார்க்க சாலையில் suriyanar கோவிலாக அமைந்திருக்கிறது. மதுரை கும்பகோணம் வழியில் செல்வோர் ஆடுதுறையில் இருந்து 2 கிலோமீட்டர் வடக்கில் சென்றால் இந்த ஆலயத்தை அடையலாம். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய சஜஷன்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல பல ஆன்மீக உண்மைகளையும் கோவில் ரகசியங்களையும் பற்றி தெரிந்து கொள்ள temple rahasyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.